நம்ம உடம்புல செல்கள் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் செரிமானமாகி எனர்ஜியா நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா மைட்ரோகாண்ட்ரியான்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு செல்ல இருந்து 10,000 15,000 மைட்டோகாண்ட்ரியா இருக்குமா ஒரு செல்லுல மட்டும். அது வந்து புரோட்டீனையும் சுகரையும் சேர்த்து எனர்ஜியா மாத்தி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு நேரமும். இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வயசாக ஆக குறைஞ்சிக்கிட்டே போகும்னு சொல்றாங்க. அதே மாதிரி சுகர் வந்துச்சுனாலும் இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து குறையுதுன்னு சொல்றாங்க. இந்த மைட்டோகாண்ட்ரியாவோட முன்னொரு முக்கியமான வேலை என்னன்னா செல்களை புதுப்பிக்கிறது. நம்ம உடம்புல சில செல்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப வீக் ஆயிரும், இல்லாட்டி சில செல்கள் செத்து போயிரும். அந்த மாதிரி வீக்கான இல்ல டெட்டான செல்களை வந்து ஆக்டிவா இருக்க செல்களே சாப்பிட்ருமா. அப்படி சாப்பிடாம இருக்கும்போது தான் நமக்கு கேன்சரு இன்னும் பல நிறைய டிசீசஸ் வருது. ஆக்டிவா இருக்கிற செல்லு வந்து அந்த வீக்கான செல்லு இல்லை டெட்டான செல்லெல்லாம் சாப்பிட்றதுக்கு பேர் வந்து அட்டாபஜிஸ்ன்னு சொல்றாங்க. இந்த அட்டாபஜி வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புல ஏற்படுது. ஆனா வயசாக ஆக இல்லாட்டி சுகர் மாதிரி நோய்கள் வரும்போது இது வந்து நடக்கிறது கொஞ்சம் சரிவர நடக்காம இருக்கு. இந்த அட்டாபஜியை நம்ம தூண்டி சிமுலேட் பண்றதுக்கு சில வழிகள் இருக்கு. அது என்னென்ன வழிகள்னு அடுத்தடுத்து வர்ற வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க தேடி பாருங்க, அட்டாபஜினா என்ன, மைட்ரோகாண்ட்ரியானா என்னன்னு தேடி பாருங்க, உங்களுக்கு நிறைய ஆன்சர் கிடைக்கும். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.